வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் அவருக்கு நான் அழகு. கதைக்குள்ள போலாமா? என்ன கண்ணம்மாக்கா, புள்ளைக்கு வயசு கூடிக்கிட்டே போகுதே, கல்யாணம் பண்ற ஐடியாவே இல்லையா என்று ருக்மணி கேட்க, அதுதானே அக்கா என்று பால் வாங்க வந்த பெண்கள் அனைவரும் கண்ணம்மாவை பார்த்தனர். அவர்களுக்கு பாலை அளந்து ஊற்றி கொண்டிருந்த கண்ணம்மா ஆழாக்கிய கீழே வைத்துவிட்டு, இதோ பாருங்கடி, இந்த கண்ணம்மா வீட்டுக்கு வர்ற மருமகன்னா சும்மா இல்ல. ஆமா ஆமா தெரியுமே, உன்னை போல வாயாடியே இருக்கணும்னு சொல்றியா என்று கேட்டுக்கொண்டு சிரித்தாள் ராசாத்தி. ஏய் ராசாத்தி, என்ன என் வீட்டு பாலை குடிக்கிற கொழுப்பாடி, வாயிலேயே இடிச்சு போடுவான் பாத்துக்க. பின்ன என்னக்கா, புள்ளைக்கு முப்பது வயசுக்கு மேல ஆகுது, இருக்கிறது ஒத்த புள்ள. உன் மூத்த பொண்ணுங்களை கட்டி கொடுத்து அனுப்பிட்ட, அதுங்க புள்ள குட்டிங்களோட வந்துட்டு போறத பார்த்தா புள்ளைக்கு ஏக்கம் வராது? அவன் பாவம் வாய் செத்த பூச்சி, அவங்க அப்பா வாட்டம், அதனால ஒன்னும் பேச மாட்டேன்றான். அதுக்காக இன்னும் அவனுக்கு கல்யாணம் கட்டி கொடுக்காம எத்தனை நாளைக்கு தான் பாக்குற இடத்துல தள்ளி போட்டுக்கிட்டே போவ சொல்லு? அடியே ருக்மணி, என் பையன் என்ன சாதாரண ஏப்ப சாப்ப வேலைக்கா போறான்? கவர்மெண்ட் உத்தியோகண்டி. அவனை எம்புட்டு பாடுபட்டு பாலை வித்து வட்டிக்கு விட்டு நிலத்துல பாடுபட்டு சம்பாதிச்சு வளர்த்திருப்பேன். ஆமாங்கா, அதுவும் அநியாய வட்டிக்கு என்று கூறிவிட்டு ருக்மணியின் பின்னால் ஒளிந்து கொண்டாள் கீதா. அடியே எவடி அவ? ஆமாண்டி, அநியாய வட்டிக்கு தான் கொடுக்கறேன். அது ஏண்டி வந்து இழிச்சுக்கிட்டு வாங்கிட்டு போறீங்க? வாங்குற வரைக்கும் அக்கா சொக்கான்னு குழு கும்பிடு போடுறது, வாங்கினதுக்கு அப்புறம் அநியாய வட்டி வெங்காய வட்டின்னு பேச வைக்கிறது. ஆமாண்டி, நான் வட்டிக்கு கொடுத்துதான் சம்பாதிக்கிறேன், அது ஏன் சாமர்த்தியம். அப்படி சம்பாதிச்சுதானே இன்னைக்கு வீடு நலம் பொலன்னு சம்பாதி வச்சிருக்கேன். ரெண்டு பொண்ணுங்களை கரை சேர்த்தேன், என் புள்ளைய படிக்க வச்சு கவர்மெண்ட் வேலையில சேர்த்து விட்டேன். உங்களுக்கு சாமர்த்தியம் இருந்தா நீங்களும் பண்ண வேண்டியதானேடி. அதை விட்டுட்டு என்ன பத்தி எதுக்கு வயிறு எறிறீங்க? அக்கா, நாங்க எதுக்கு உன்னை பார்த்து வயிறு எரியணும்? உன் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணாம வச்சிட்டு இருக்கேன்னு அக்கறையா கேட்டோம், அவ்வளவுதான் என்றாள் கீதா. என் புள்ளைய கட்டிக்க போறவ சாதாரண பொழப்பு பழைக்கிறவளா இருக்க கூடாது. என் சொத்தை விட பத்து மடங்கு அதிகமா இருக்கிற வீட்டுலதான் பொண்ணு எடுப்பேன். அப்படி இல்லைன்னா அப்படி இல்லைன்னா நான் கேக்குற நகையும் பணத்தையும் எவன் கொடுக்கறானோ அவன் பொண்ணதான் கட்டுவேன் என்றாள் கண்ணம்மா நீட்டி முழக்கி கொண்டு. அது சரி என்று அனைவரும் பாலை வாங்கி கொண்டு புறப்பட்டனர். வந்துட்டாளுங்க காலங்காத்தால என்று முந்தானை எடுத்து செருகிக் கொண்டு எழுந்து காலி பால் கேன்களை எடுத்து அடுக்கி கொண்டிருந்த கண்ணம்மா தூரத்தில் யாரோ வருவதை பார்த்து கொண்டு நின்றாள். என்ன கண்ணம்மாக்கா, எப்படி இருக்கிற என்று கேட்டுக்கொண்டு பசுபதி வந்து நின்றார். என்ன பசுபதி, நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டும், என் பையனுக்கு நல்ல இடமா பார்க்க சொல்லி எம்புட்டு நாளாச்சு, எதனா நினைவு இருக்கா இல்லையா? அக்கா, பொண்ணு பார்க்காமலா இருக்கேன் சொல்லு, நீதான் பாக்குற இடத்தெல்லாம் ஏதாவது சொல்ற.
சரிடா, நான் என்ன எதிர்பார்க்கறேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அது மாதிரி இடமா பார்த்தா நான் என்னத்த சொல்ல போறேன்? நீ கொண்டாடுறதெல்லாம் ஓட்டாண்டி குடும்பமா இருக்கு. ஆ, நீ இப்படி சொல்லுவன்னு தான் ஒரு நல்ல இடமா பார்த்துட்டு வந்திருக்கேன். இத நீ எந்த குறையும் சொல்ல முடியாது. அப்படியா? என்னடா சொல்ற? சரி உள்ள வா என்று அவரை உள்ளே அழைத்து சேரில் அமர வைத்தாள் கண்ணம்மா. இதற்குள் உள்ளிருந்து அவளது பெரிய பெண் சுகுணா தண்ணீர் எடுத்து வந்து அவரிடம் கொடுத்தாள். வாமா சுகுணா, எப்படி இருக்கிற? உன் மகன் எங்க? ஆமா, எப்ப வந்த என்று தண்ணீரை வாங்கி கொண்டு குடித்தார் பசுபதி. ஆ, நான் நல்லா இருக்கேன் மாமா, முந்தா நேத்து தான் வந்தேன். என் பையன் தூளில தூங்குறான். அப்படியா? வாலு பையன். ஆமா, உங்க வீட்டுக்காரர் வரலையா? இல்ல மாமா, அவர் பண்ருட்டி வரைக்கும் போயிருக்காரு. அதுதான் நான் ரெண்டு நாள் தங்கிட்டு போலான்னு வந்தேன். சரி ஆத்தா, ரொம்ப நல்லது. ஆமா, சின்னவ வர்றது இல்லையா? அவன் நேத்து தான் கிளம்பனா, ஒரு வாரம் இங்கதான் இருந்தாங்க புருஷனும் பொண்டாட்டியும் என்று உள்ளே சென்றாள் சுகுணா. இந்தாக்கா பொண்ணோட போட்டோ என்று தனது கை பையிலிருந்து ஒரு போட்டோவை எடுத்து கண்ணம்மாவிடம் நீட்டினார் பசுபதி. அதை ஆர்வமாக வாங்கிய கண்ணம்மாவின் முகம் மாறியது. என்னடா பொண்ணு இவ்வளவு கருப்பா இருக்கா என்றாள் முகத்தை சுளித்து கொண்டு. அக்கா தோ பாரு, பையனுக்கும் வயசாகுது. நீயும் முப்பது சவரன் நகை, ஒரு லட்சம் ரொக்கம், அப்புறம் டிவி, வண்டி, ஃப்ரிட்ஜ்னு அடுக்கிக்கிட்டே போற. இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரணும்னா இப்படிதான் அமையும். இந்த இடத்த சாதாரணமா நினைக்காத. பொண்ணோட பேரு மஞ்சுளா. படிப்பு ஒண்ணும் பிரமாதம் இல்ல, ஆனா வீட்டு வேலையில சுட்டி. ரெண்டு தம்பிங்களை இதுதான் வளர்த்து ஆளாக்கிச்சுன்னா பாரு. அம்மா இல்லாத புள்ள. அப்பா அந்த ஊர்ல மளிகை கடை வச்சிட்டு இருக்காரு. பெரிய தம்பி கூட ஏதோ மெக்கானிக் கடை வச்சுக்கிட்டு சம்பாதிக்கிறானா. சின்னவன் காலேஜ் படிக்கிறான். அக்கான்னா உயிர் பிள்ளைங்களுக்கு. ஒரே பொண்ணுன்றதால எவ்வளவு வேணா செய்ய அந்த ஆளு தயாரா இருக்காரு. நாளைக்கு பிள்ளைங்களும் அக்காளையும் மாமாவையும் தாங்குவானுங்க. அது சரிதான், ஆனா பொண்ணு என்ன ஊரு அத சொல்லாம நீ பாட்டுக்கு பேசுற? நம்ம திண்டுக்கல்லு தான். ஓ அப்படியா, சொந்த வீடு தானே? ஆமாக்கா. ம், நீ சொல்றத பார்த்தா ஏதோ நமக்கு கொஞ்சம் சரிப்பட்டு வர மாதிரி தான் தோணுது. சரி, சரவணன் வரட்டும், கலந்து பேசி சொல்றேன் என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே சரவணன் உள்ளே நுழைந்தான். வாங்க தம்பி, உங்களுக்கு ஆயுசு நூறு என்றான் பசுபதி. என்ன மாமா திடீர்னு இந்த பக்கம் என்று மற்றொரு சேரில் அவர் பக்கத்தில் அமர்ந்தான் சரவணன். வேற எதுக்கு தம்பி வருவேன், எல்லாம் உங்க கல்யாண விஷயம்தான். சரவணனின் முகம் சற்று நேரம் பொலிந்தது. பின்பு டக்கென வாடியது. ஆமா, பொண்ணு பார்க்க போறது என் வாழ்க்கையில ஏதோ டூர் போற மாதிரி தான் ஆகிடுச்சு. மாசம் ஒரு பார்க்க போறதும் அப்புறம் அம்மா வேண்டான்னு சொல்றதும். உம் இந்த ஜென்மத்துல என் கல்யாணம் கனவுலதான் நடக்கும் என்று மனதில் நினைத்து கொண்டு அமைதியாக இருந்தான். என்னடா உம்முன்னு இருக்கிற, இதோ பாரு பொண்ணு போட்டோ என்று அவனிடம் மஞ்சுவின் போட்டோவை நீட்டினாள் கண்ணம்மா. அதை வாங்கி பார்த்த சரவணன் நெளிய, என்னடா பேசாம இருக்கிற? பொண்ணு புடிச்சிருக்கா சொல்லு, அடுத்த வாரம் பொண்ணு பார்க்க போறோம். அம்மா, பொண்ணு கொஞ்சம் கருப்பா. என்னடா கருப்பு? எப்போ தோல் நிறத்தை பாக்காதடா, குணத்தை பாரு. பொண்ணு குணத்துல தங்கமா. பொண்ணு கருப்பா இருந்தாலும் முகம் கலையா தானடா இருக்கு. தலைமுடி வேற பாரு, எவ்வளவு நீட்டா இருக்கு என்று கூறினாள். இதற்குள் உள்ளிருந்து வந்த சுகுணா, எங்க அந்த போட்டோவை குடு என்று வாங்கி பார்த்தாள். ஆமா, நீட்டா தான் இருக்கு என்றாள் கன்னத்தில் கையை வைத்துக் கொண்டு. சரவணன் மனதில் ஏதோ யோசனை தோன்றியது. என்ன அம்மா பேசுறத பார்த்தா பொண்ணு வீட்டுல அம்மா கிட்ட நகைக்கும் பணத்துக்கும் ஒத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு தோணுது. அதுதான் பொண்ணை பத்தி ரொம்ப நல்ல மாதிரி பேசுறாங்க. அக்காவும் அதே போலதான் பேசுது. சரி, இதுக்கு மேல நாம என்ன சொல்லி என்ன ஆக போகுது? எல்லாம் அம்மா இஷ்டம் தானே. என்னடா ஏன் கடப்பாறைய முழுங்கினா மாதிரி அப்படி முழிக்கிற? அம்மா, அப்பா எங்க? அவர்கிட்ட சொன்னீங்களா? ஆமா, அந்த மனுஷனுக்கு இதெல்லாம் என்ன தெரியும்? நான் எது சொன்னாலும் தலையே ஆட்டுவாரு. அவரை என்னத்த கேக்குறது? அந்த மனுஷன் நிலத்து பக்கம் போயிருக்காரு, வந்ததும் சொல்லிப்போம். சரி பசுபதி, பொண்ணு வீட்டுல அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்துடுறோன்னு சொல்லிடு என்றாள் கண்ணம்மா. அந்த ஞாயிற்றுக்கிழமை பெண் பார்க்கும் படலம் நடந்தேறியது. கண்ணம்மா, அவளது கணவன் சுந்தரம், சரவணன், அவன் இரண்டு அக்காக்கள், அவர்களின் கணவர்கள் என அனைவரும் செல்ல அனைவரையும் அன்போடு வரவேற்ற வெங்கட்ராமனும் அவனது இரண்டு பிள்ளைகளும் அவர்களை நன்கு கவனித்துக் கொண்டனர். மஞ்சுளா அனைவருக்கும் காப்பி எடுத்து வந்து கொடுக்க அவளது அழகு சரவணன் கண்களை உறுத்தினாலும் அவளது சாந்த குணம் முகத்தில் தெரிந்ததை கவனித்தான். பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் சுமூகமாக நடந்தேற ஒரே மாதத்தில் திருமணம் இனிதே நடந்தேறி மஞ்சுளா புகுந்த வீட்டிற்கு வந்தாள். வீட்டிற்கு வந்ததிலிருந்து பொறுப்புகள் அனைத்தையும் தன் தலையில் எடுத்துக்கொண்டு பம்பரமாக சுற்ற ஆரம்பித்தாள் மஞ்சுளா. இருந்தாலும் அவளை சுடு சொற்களால் சுட்டெரித்துக் கொண்டிருந்தாள் கண்ணம்மா. இதற்கு காரணம் மஞ்சுளாவின் தந்தை திருமணத்துக்கு ஒரு லட்சம் கையில் ரொக்கம் தருகிறேன் என்று கூறி ஐம்பதாயிரம் மட்டும் கொடுத்துவிட்டு மீதி பணத்தை ஒரே மாதத்தில் தருகிறேன் என்று கூற, இதனால் பொங்கி வந்த கோபத்தில் திருமணத்தை நிறுத்தச் சென்ற கண்ணம்மாவை ஊரார்களும் சொந்த பந்தங்களும் கூடி சமாதானம் செய்து திருமணத்தை நடத்த, அந்த கோபத்தை எல்லாம் அவள் வார்த்தை அம்புகளாக மஞ்சுளா மீது வீசிக் கொண்டிருந்தாள். அன்று சுந்தரத்திற்கு காப்பி கொண்டு வந்து கொடுத்த மஞ்சுளாவை முறைத்து கொண்டிருந்த கண்ணம்மா, அடியே என்னடி இது? காலையில உன்னை அந்த மாட்டுக்கொட்டைய சுத்தம் செய்யும் தானே சொல்லிட்டு போனேன். அத்தை, அவர் ஆபீஸுக்கு கிளம்பிட்டு இருந்தாரு, அவருக்கு சாப்பாடு செஞ்சிட்டு இருந்தேன். சின்ன அண்ணியும் காலையில தான் ஊருக்கு கிளம்புனாங்க. அவங்க கிளம்புனதும் கழுவி தள்ளக்கூடாதுன்னு.
ஆமா, இதுல வக்கனையா பேசு. ஆனா கொண்டு வர வேண்டிய பணம் இன்னும் ஐம்பதாயிரம் பாக்கி இருக்கு. ஒரே மாசத்துல தரேன்னு உங்க அப்பா நல்லா ஏமாத்திட்டான். மாசம் மூணாகுது, இன்னும் பணம் வரல. நான் கேட்டதுக்கெல்லாம் தலையாட்டும் போதே எனக்கு தெரியும் இப்படிதான் ஏதாவது நடக்குன்னு. சரியான ஃப்ராடு பையன். அத்த, என்ன அத்த அப்பாவை இப்படி பேசுறீங்க? பாவம், அவரும் எவ்வளவோ முயற்சி பண்ணாரு. நகைக்கும் மத்த செலவுக்குமே பணமும் புரட்டுறது பெரும் பாடா போயிடுச்சு. அப்ப கூட ஐம்பதாயிரம் கொடுத்துட்டாரே அத்த. என்னடி வாய் நீளுது? யார் கொடுத்த தைரியம்? போனா போகுது, ஏதோ வேலைலாம் சுருக்கா பண்றியேன்னு உன்னை இங்க தங்க விட்டா அதிகாரம் தூள் பறக்குதோ? இதுக்கு மேல நான் சும்மா இருக்க முடியாது. ஏய் சரவணா, சரவணா, எங்கடா இருக்கிற? வாய் செத்தவனே, இப்படி வாடா என்று உள்ளே எட்டி பார்த்து குரல் கொடுத்தாள் கண்ணம்மா. அம்மா, என்னம்மா என்று தலை தெறிக்க ஓடி வந்தான் சரவணன். இந்த பாரு, இவளை கூட்டிட்டு இப்பவே கிளம்புற. ஐம்பதாயிரம் பணத்தை எண்ணி அவன் அப்பன் கொடுக்கறான்னு பாரு. இல்ல அவளை அங்கேயே தள்ளிட்டு வா. கழுதைக்கு வாய் தான் ரொம்ப நீளுது. கண்ணம்மா, என்ன இது? வீட்டுக்கு வந்த மருமகளை பணத்துக்காக இப்படி என்று சுந்தரம் கூறுவதற்குள், அப்ப பணத்தை நீ சம்பாதிச்சு கொடுக்கறியா சொல்லியா என்றாள் கண்ணம்மா அவரை முறைத்து கொண்டு. அவர் அமைதியாக தலையை குனிந்தார். நான் ஒருத்தி பாடுபட்டு எல்லாத்தையும் பார்த்தா பக்கனே மூக்க பிடிக்க தின்னுப்புட்டு எல்லாரும் பேசுவீங்க. இதோ பாருடா, அவளை கூட்டிட்டு போய் தள்ளிட்டு வா. இவளை நம்ம தலையில கட்டிட்டு அவளோட அப்பா நிம்மதியா இருக்கான் நாங்க. அம்மா, அதுதான் அவர் இன்னும் ஒரு மாசத்துல என்று சரவணன் ஏதோ தயங்கி கொண்டு கூற அவனை ஒரு பார்வை பார்த்தாள் கண்ணம்மா. சரிம்மா என்று அமைதியாக சென்றான் சரவணன். மஞ்சுளா எதுவும் பேசாமல் அமைதியாக அன்று அவனுடன் கிளம்பினாள். பஸ்ஸில் அவள் அழுது கொண்டே வருவதை பார்த்த சரவணனுக்கு மனது இளகியது. என்றாலும் தாய் சொல்லை தட்ட முடியாமல் இருதலை கொள்ளி எறும்பாக அவன் தவித்துக் கொண்டிருந்தான். வீட்டிற்கு சென்ற சரவணனையும் மஞ்சுளாயும் பார்த்த வெங்கட்ராமனும் அவரது இரு மகன்களும் உற்சாகத்தில் துள்ளி குதித்தனர். அக்கா, மாமா, வாங்க வாங்க என்று வாசலில் மெக்கானிக் ஷெட் வைத்துக் கொண்டிருந்த சேது எழுந்து ஓடி வர அவனை பார்த்த மஞ்சுளா, ஏய் பெரியவனே, எப்படிடா இருக்கிற என்றாள் அவன் கன்னத்தை பிடித்து கொண்டு. நான் நல்லா இருக்கிறேன் அக்கா, மாமா வாங்க மாமா என்று அவர்கள் கையில் இருந்த பெட்டியை வாங்கி கொண்டு உள்ளே ஓடினான். ஏய் பாபு, அப்பா இங்க பாருங்க, யாரு வந்திருக்காங்கன்னு, அக்காவும் மாமா வந்திருக்காங்க பாருங்க என்று கத்தினான். மளிகை கடைக்கு கிளம்பிக் கொண்டிருந்த வெங்கட்ராமன் பதறிக்கொண்டு வெளியே ஓடி வந்தார். உள்ளே சமைத்துக் கொண்டிருந்த பாபு கரண்டியுடன் ஓடிவர தனது அக்காவை பார்த்த உற்சாகத்தில் அவளை தூக்கி கொண்டு ஒரு சுற்று சுற்றினான். ஏய் விடுடா விடுடா என்று வெங்கட்ராமன் சிரிக்க, மாப்பிள வாங்க மாப்பிள என்று அவனுக்கு அங்கிருந்த சேரை இழுத்து போட்டார். எப்படி மாப்பிள இருக்கீங்க? அம்மாடி கண்ணு எப்படிடாமா இருக்கிற? ஏ சேது, போய் மாமாக்கு கலர் ஏதாச்சும் வாங்கியாடா என்றார்.
இல்ல மாமா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், இப்பதான் பஸ் ஸ்டாண்ட்ல சாப்பிட்டோம் என்றான் சரவணன். அதெல்லாம் முடியாது, நான் வாங்கிட்டு தான் வருவேன் என்று ஓட்டமாக ஓடினான் சேது. என்ன மாப்பிள்ள, வரத ஒரு போன் போடல, சொல்லியிருந்தா எல்லா ஏற்பாடும் பண்ணிருப்பமே என்றார் நெகிழ்ச்சியாக. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா என்று சரவணன் அமைதியாகவே கூறினான். சரி அக்கா, மாமாக்கு என்ன பிடிக்கும் சொல்லு, சிக்கனா மட்டனா இல்ல ஃபிஷ்ஷா? சிக்கன்னா பக்கத்துல பாய் கடையிலேயே வாங்கி வந்துடுறேன், ஃபிஷ்னா டவுன் பக்கம் போய் வந்துடுறேன் என்றான் பாபு சட்டையை போட்டுக்கொண்டு. ஏய் என்னடா, அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம். ஆமா நீ காலேஜுக்கு போகல? என்னக்கா நீயும் மாமா வந்திருக்கீங்க, காலேஜுக்கு லீவ் போட்டுட்டேன். சரி சொல்லு, என்ன வாங்கி வரட்டும்? மாமா நீங்க சொல்லுங்க என்று சரவணனை பார்த்தான் பாபு. எல்லாமே பத்து வாங்கியாடா, இன்னைக்கு ரெண்டு பேரும் சமைச்சிடுவோம், பணம் கடையில இருக்கு பாரு, எடுத்துட்டு போ என்று கூறிக்கொண்டு வாங்கி வந்த கூல்ட்ரிங்க்ஸை சரவணனுக்கும் மஞ்சுளாவிற்கும் கொடுத்தான் சேது. எதுக்குப்பா இப்படி அமக்கலம் பண்றீங்க, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் என்று சரவணன் கூல்ட்ரிங்க்ஸை வாங்க, அதெல்லாம் முடியாது, எங்க அக்கா வந்திருக்கு, எங்க மாமா வந்திருக்காரு, டேய் வா நம்ம போய் எல்லாம் வாங்கி வந்துடுவோம், அக்கா நீ மாமாக்கு குளிக்க தண்ணி வை, நாங்க வந்துடுறோம் என்று இருவரும் உற்சாகமாக ஓடினர். பசங்களுக்கு அவங்க அக்கால பார்த்ததான் சந்தோஷம். அவ தானே இவனுங்களை வளர்த்தா. நான் கடை கடைன்னு தொழிலை பார்க்க ஓடிடுவேன். பாவம் குழந்தைதான் பெரிய மனுஷியாட்டம், அவனுங்களுக்கு சோறாக்கி போட்டு பார்த்துப்பா. சரி மாப்பிள்ள, நீங்க குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுங்க, நான் அதோ கடை வரைக்கும் போய் பசங்க கிட்ட சொல்லிட்டு ஓடி வந்துடுறேன் என்று மஞ்சுளாவை தனியாக அழைத்து, அம்மாடி மாப்பிள்ளைக்கு ஏதாச்சும் பேஸ்ட் சோப்பு வேணும்னா சொல்லுமா, அவர் எந்த சோப்பு போடுவாரு என்ன ஏதுன்னு சொல்லு, வாங்கி வந்துடுறேன். அப்புறம் சாயங்காலத்துக்கு படத்துக்கு ரெண்டு டிக்கெட் வாங்கி வந்துடுறேன், ரெண்டு பேரும் அப்படி போயிட்டு வாங்க சரியா என்றார். அப்பா அதெல்லாம் என்று மஞ்சு தயங்க, பேசாம இரு என்று வெளியே சென்றார் வெங்கட்ராமன். அவர்களது தடாலடியான கவனிப்புகளும் பாசங்களும் சரவணனுக்கு அவர்களிடம் உண்மையை கூற தயக்கம் ஏற்பட்டாலும் அவன் மனது பதறியது. மூன்று நாட்கள் அவர்கள் வற்புறுத்தலின் பேரில் மாமனார் வீட்டில் விருந்துகளை சாப்பிட்டுக் கொண்டிருந்த சரவணன் அன்று தயக்கத்துடன் வெங்கட்ராமனிடம் சென்றான். மாமா, நான் இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறேன். என்ன மாப்பிள்ள இதுக்குள்ள? இன்னும் ஒரு நாலு நாள் இருந்துட்டு போனா நல்லா இருக்கும், நாங்களும் புள்ள கூட நிம்மதியா இருந்து நாளாகிடுச்சு என்றார். இல்ல மாமா, நான் மட்டும்தான் போறேன், மஞ்சு இங்கதான் இருப்பா. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? அப்ப பாப்பாவை இங்க விட்டுட்டு போக தான் வந்தீங்களா? ஆமா மாமா, அந்த ஐம்பதாயிரம் பணத்தை அம்மா. வெங்கட்ராமனின் முகம் வேதனையாக மாறியது. மாப்பிள்ள, நான் அதை மறக்கல மாப்பிள்ள, எப்படியாவது என் தலைய அடமானம் வச்சாவது புரட்டி கொடுத்துட்றேன். போன மாசமே கொடுத்திருப்பேன், மழை வந்து கடைக்குள்ள தண்ணி வந்துடுச்சு, சாமான்லாம் வீணா போயிடுச்சு, அதை சரி பண்ணவே பணம் பத்தல. அப்பெல்லாம் பெரியவன் தான் கொஞ்சம் முட்டு கொடுத்து பாத்துக்கிட்டான், அவனாலதான் கொஞ்சம் நான் சமாளிச்சேன். அதுக்குள்ள சின்னவனுக்கு காலேஜுக்கு ஃபீஸ கட்ட சொல்லி நோட்டீஸ் வந்துடுச்சு மாப்பிள்ள.
இப்படி மாத்தி மாத்தி செலவு சரியா இருக்கு, அதனாலதான் புரட்டுறது கொஞ்சம் சிரமமா இருக்கு. தயவு செஞ்சு அம்மா கிட்ட நீங்க தான் சொல்லணும் என்று கண்கள் கலங்கினார். மாமா, என்ன மாமா, எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல, அம்மா தான் பிடிவாதமா இருக்காங்க. அதுக்குதான் கொஞ்ச நாள் மஞ்சுளா இங்க இருக்கட்டும், அப்புறம் வந்து நான் கூட்டிட்டு போலான்னு இருக்கிறேன் என்று அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே அவனது செல்போன் ஒலித்தது. மாமா, அம்மா தான் கூப்பிடுறாங்க, இருங்க என்று போனை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றான் சரவணன். மஞ்சுளாவை பார்த்து கலங்கி நின்றார் வெங்கட்ராமன். சற்று நேரம் போனில் பேசிவிட்டு வந்த சரவணன், மஞ்சு, அம்மா நேத்து வாசல்ல வழுக்கி விழுந்துட்டாங்களாம், கால்ல அடிபட்டு நடக்க முடியலையாம், வீட்டுல வேலை செய்ய முடியாம அவசரப்படுறாங்களாம், அதனால உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க என்றான். அம்மாடி கிளம்புமா, போய் உங்க மாமியார பாரு போமா. மாப்பிள்ள, நான் பணத்தோட அடுத்த மாசம் கண்டிப்பா வந்து அம்மாவை பாக்குறேன், நீங்க அம்மா கிட்ட சொல்லுங்க, கோச்சிக்க வேணான்னு சொல்லுங்க மாப்பிள்ள என்றார் வெங்கட்ராமன். சரி மாமா என்று மஞ்சுளாவை அழைத்து கொண்டு புறப்பட்டான் சரவணன். வீட்டின் உள்ளே சென்ற மஞ்சுளாவை பார்த்ததும் கட்டிலில் முனறி கொண்டு படுத்திருந்த கண்ணம்மாவிற்கு மூச்சு வந்தது. வாமா கண்ணு, அப்பா தம்பிங்கெல்லாம் எப்படி இருக்காங்க என்று கேட்டுக்கொண்டு சுந்தரம் உள்ளே வந்தார். எல்லாரும் நல்லா இருக்காங்க மாமா என்று அவள் தனது மாமனாரிடம் கூறி கொண்டிருக்க, ஆ போதும் நலம் விசாரிச்சதெல்லாம், ஏய் உன்னை இங்க மடியில உட்கார வச்சு கூப்பிடல, போய் உள்ள வேலைய பாரு, ரெண்டு நாளா வீடு வீடாவா இருக்கு, பா போய் முதல்ல எனக்கு குடிக்க காப்பி தண்ணி வச்சு எடுத்தா. ஆமா சரவணா, அந்த கிழட்டு பையன் என்னதாண்டா சொல்றான், பணத்தை எப்ப கொடுப்பானா என்றாள் தன் மகனை பார்த்து. அடுத்த மாசம் கொடுக்கறேன்னு சொன்னாருமா என்று உள்ளே சென்றான் சரவணன். ஆமா கொடுத்து கிழிப்பான், ஏதோ உடம்பு முடியாம போச்சேன்னு இந்த கழுதிய கூப்பிட்டேன், இல்ல இவளை யார் இங்க கூப்பிட்டு இருப்பாங்க என்று கட்டிலில் சாய்ந்தாள் கண்ணம்மா. உள்ளே சென்ற மஞ்சுளா பழையபடி அனைத்தையும் எடுத்து கட்டி கொண்டு செய்ய ஆரம்பித்தாள். வீடு ஒரே நாளில் மின்னியது. ஒரு வாரம் சென்றது. மஞ்சுளா தனது மாமியார் எது கூறினாலும் காதில் வாங்காமல் செல்வதும் தனது வேலைகளை செய்து கொண்டு அமைதியாக இருப்பதும் பார்க்க பார்க்க சரவணனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. கண்ணம்மாவிற்கு அடிபட்டிருப்பதை பார்க்க வரும் அனைவரிடமும் மஞ்சுளாவை பற்றியும் அவள் நிறத்தை பற்றியும் அவள் அழகை பற்றியும் கேவலமாக பேசிக் கொண்டிருந்தாள் கண்ணம்மா. அது மட்டுமின்றி தன் மகனுக்கு நல்ல அழகிய பெண்ணை பார்த்து கூடிய விரைவில் திருமணம் செய்ய போவதாக அவள் எதிரிலேயே அனைவரிடமும் கூறிக்கொண்டிருந்தாள். இதையெல்லாம் கேட்டும் மஞ்சுளா அமைதியாக இருந்தாள். அவளை பார்க்க சுந்தரத்திற்கு வேதனையாக இருந்தது. அன்று தனது தாய் மஞ்சுளாவை பற்றி வந்திருக்கும் உறவினர்களிடம் தரக்குறைவாக பேசிக் கொண்டிருப்பதை பொறுக்க முடியாமல் தோட்டத்திற்கு சென்ற சரவணன் அங்கு கிணற்றில் தண்ணீர் எடுத்துக் கொண்டிருந்த மஞ்சுளாவின் அருகில் சென்று நின்றான். என்னங்க, என்ன வேணும், காப்பி போடவா என்றாள் அமைதியாக. மஞ்சு, உன்னை எங்க அம்மா இப்படி வர்றவங்க போறவங்க கிட்ட எல்லாம் தப்பா பேசுறாங்க, உன் எதிர்க்கவே எனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்றாங்க, உனக்கு கோவமே வராதா? நீ எல்லாத்துக்கும் அமைதியா இருக்க எப்படிம்மா? எங்க அம்மா பேசுற பேச்சுக்கு கல்லு கூட அசைஞ்சிடும் போல இருக்கு, நீ அசையாம உன் வேலைய பாக்குற.
என்ன பண்ண சொல்றீங்க என்று சிரித்து கொண்டு மீண்டும் கிணற்றில் தண்ணீர் எடுத்தாள். என்ன சொல்ற? எதிர்த்து ஒரு வார்த்தை பேச மாட்டியா? அட்லீஸ்ட் ஒரு பார்வையாவது பார்க்க மாட்டியா? பார்த்து என்ன பண்றது? சரி அது போகட்டும், உன் எதிர்க்கவே எனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்றாங்களே, உனக்கு வேதனையா இல்லையா? எதுக்கு இங்க வேதனைப்படணும்? என்ன போயிட போகுதுன்னு நான் வேதனைப்படணும் என்று அவனை நிமிர்ந்து பார்த்தாள். சரவணன் அதிர்ந்து, என்னம்மா சொல்ற? ஆமாங்க, நீங்க என் மேல இத்தனை நாள் அக்கறையாவோ இல்ல பாசமாவோ இல்ல அன்பாவோ பேசி பழகியிருந்தா பரவாயில்ல. நீங்க பாட்டுக்கு வருவீங்க, சாப்பாடு கொடுத்தா சாப்பிடுறீங்க, காப்பி கொடுத்தா குடிப்பீங்க, அப்புறம் உங்க ரூம்ல போய் போனை பாப்பீங்க, இல்ல டிவி பாப்பீங்க, இல்ல தூங்குவீங்க. என்கிட்ட அன்பா ஒரு வார்த்தை பேசிருப்பீங்களா? இல்ல பாசமா ஒரு பார்வை தான் பாத்திருப்பீங்களா? மஞ்சுளா! ஆமாங்க, ஏதோ ஊருக்காகவும் உங்க அம்மாக்காகவும் என் கழுத்துல தாலி கட்டினீங்க. மத்தபடி உங்க மனசார என்னை ஏத்துக்கிட்டீங்களா சொல்லுங்க? அப்படி இருந்திருந்தா உங்க அம்மா இவ்வளவு பேச்சு பேசினதுக்கு உங்களுக்கு கொஞ்சமாவது கோவம் வந்திருக்கும். அப்படி இல்லைனாலும் என்னையாவது வந்து சங்கடப்படாதம்மான்னு சமாதானப்படுத்திருப்பீங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு எதுக்குங்க வருத்தம் வரப்போகுது? என்ன அம்மா வீட்டுல விட்டுட்டு வர சொன்னாங்கன்னு கூட்டிட்டு போனீங்க, அப்புறம் வேலைக்காக கூட்டிட்டு வர சொன்னாங்கன்னு கூட்டிட்டு வந்தீங்க. இப்ப நான் ஒரு வேலைக்காரியா தானே இங்க இருக்கேன். வேலைக்காரிக்கு எதுக்குங்க கோவம் வரணும்? நான் என் கடமையை செஞ்சுட்டு போயிடுறேன் என்று உள்ளே சென்றாள். அவளை அதிர்ந்து பார்த்து கொண்டிருந்த சரவணன் மனது தவித்தது. ஆமா, இவ சொல்றது சரிதானே. இவளை நாம ஒரு பொம்மைய போலதானே நினைச்சிட்டு இருக்கிறோம். ஒரு உயிருள்ள மனுஷியா, ஆசா பாசம் இருக்கிற ஒரு ஜீவனா நாம எப்ப இவளை பார்த்திருக்கோம்? அம்மா சொன்னதுக்காக நாம அவளை கூட்டிட்டு போனோம். அப்பவும் எதுவும் பேசாம நம்ம கூட வந்தா. திரும்ப வேலைக்கு ஆள் வேணும்னு சொல்லியே கூட்டிட்டு வந்தோம். அப்பவும் எதுவும் பேசாம வந்தா. இவளை நாம ஒரு நாய்க்குட்டி மாதிரில நடத்துறோம். அவ மனசுல என்ன இருக்கு, அவளுக்கு என்ன ஏக்கம் இருக்குன்னு ஒரு நாள் கூட அவகிட்ட பேசலையே. ஆயிரம் இருந்தாலும் அவ என் பொண்டாட்டி இல்ல, நான் ஊரறிய தாலி கட்டினவ இல்ல, எனக்காக வந்தவ இல்ல. பணத்துக்காக அவளை அம்மா ஒரு பக்கம் கொடுமை பண்ணாலும் அவளை மனசுல ஏத்துக்காம நான் அவளை காயப்படுத்துறேன். அவளால எப்படி தாங்கிக்க முடியும்? இத்தனைக்கும் அவங்க வீட்டுல என்னை எப்படிலாம் தாங்குறாங்க. அதை அனுபவிக்கும் போது என் மனசு உறுத்துதே. சரி, இதுக்கு மேல அமைதியா இருக்க முடியாது என்று அன்று மஞ்சுவை அழைத்து கொண்டு திண்டுக்கல்லிற்கு புறப்பட்டான் சரவணன்.
மாமா, மஞ்சு ஒரு ரெண்டு மாசம் இங்க இருக்கட்டும், நான் அப்புறமா வந்து கூட்டிட்டு போறேன். மஞ்சு நீங்க இரு, நான் வந்துடுறேன் என்று அவளிடம் கூறிவிட்டு அன்றே புறப்பட்டான் சரவணன். அவனை பார்த்து கொண்டு மனதில் துக்கமும் கண்களில் ஏக்கமும் சுமந்து கொண்டு அமைதியாக நின்றாள் மஞ்சுளா. இரண்டு மாதங்கள் சென்றது. ஊருக்கு சென்ற சரவணனிடமிருந்து எந்த தகவலும் இல்லை. மஞ்சும் அமைதியாகவே இருந்தாள். அவள் படும் வேதனையை பார்த்து கொண்டிருந்த வெங்கட்ராமன் பணத்திற்காக அலைந்து கொண்டிருந்தார். இரண்டு மாதங்கள் கழித்து அன்று சரவணன் ஊருக்கு வருவதாக போன் செய்ய சேது பஸ் ஸ்டாண்டிற்கு சென்று தனது மாமனை அழைத்து வந்தான். வீட்டிற்கு வந்த சரவணனுக்கு மஞ்சு காப்பி எடுத்து வந்து கொடுத்தாள். அவளை நிமிர்ந்து பார்த்த சரவணன் அவள் முகம் குழப்பத்தில் இருப்பதை கவனித்தான். அவன் காப்பி குடிக்கும் வரை அமைதியாக இருந்த அனைவருடைய மனதிலும் ஏதேதோ எண்ண அலைகள் ஓடிக்கொண்டிருந்தது. என்ன இவரு பேசாம இருக்காரு? ஊருக்கு போய் ரெண்டு மாசம் ஒரு போன் கூட போடல. ஏன் நான் போன் போட்டாலும் சரியா பேசல? இப்ப என்னடான்னா திடீர்னு வந்து நிக்கிறாரு. ஒருவேளை இன்னொரு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்கிறத சொல்ல வந்தாரா? இல்ல டைவர்ஸுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கன்னு சொல்ல வந்தாரா? அது சொல்ல முடியாம அமைதியா இருக்காரா என்று மஞ்சு குழம்ப, கடவுளே, மாப்பிள்ளை என்ன சொல்ல போறாரு? பணத்தை வையுங்க, இல்ல நான் மஞ்சுளாவை இங்கே நிரந்தரமா விட்டுட்டு போறேன்னு சொல்லிட்டு போக வந்திருக்காரா? இப்பன்னு பார்த்து பணத்தை புரட்ட முடியாம என் கை முடங்கி கிடக்கு என்று மனதில் நொந்து கொண்ட வெங்கட்ராமன், மாப்பிள்ள பணத்தை புரட்ட நேரமாக்கிட்டே போகுது. ஒரு இடத்துல பத்து வட்டிக்கு கேட்டிருக்கேன், அவங்க ஒரு வாரத்துல கொடுத்து போறேன்னு சொல்லியிருக்காங்க என்று அவர் தயங்க, அதெல்லாம் எதுக்கு மாமா, நான் கேட்டேனா? அப்ப மாப்பிள்ள நீங்க? நான் வந்தது மஞ்சுளாவை கூட்டிட்டு போக. அப்படியா? ஏ பசங்களா, போய் அக்காளுக்கு ஊருக்கு கொடுத்து அனுப்ப பலகாரம் வாங்கிக்கோங்க. அம்மாடி மஞ்சு, போய் அந்த புது புடவை எடுத்து கட்டிக்க. நான் போய் மாப்பிள்ளைக்கு. மாமா மாமா இருங்க, இன்னும் நாங்க ரெண்டு நாள் இங்க இருந்துட்டு தான் போக போறோம். ஏன்னா இதோட நாங்க எப்ப வருவோம்னு சொல்ல முடியாது. நீங்க தான் வரணும். ஏன்னா நாங்க போக போறது சென்னைக்கு. அங்கிருந்து அடிக்கடி வந்துட்டு இருக்க முடியாது. அதுவும் புதுசா வேலையில ஜாயின் பண்றேன், லீவு கிடைக்காது என்றான் சிரித்து கொண்டு. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? எங்களுக்கு ஒன்னும் புரியலையே என்றார் வெங்கட்ராமன். ஆமா மாமா, எனக்கு சென்னைக்கு டிரான்ஸ்பர் கிடைச்சிருக்கு. அதுக்காகத்தான் நான் ரெண்டு மாசம் கடுமையா முயற்சி பண்ணிட்டு இருந்தேன். மாப்பிள்ள எதுக்கு? எதுக்கா? என் பொண்டாட்டிய நிம்மதியா வாழ வைக்க. அவ எனக்காக பட்டதெல்லாம் போதும். அவ இனி நிம்மதியா வாழணும். அது எங்க அம்மா கூட இருந்தா நடக்காது. அதுக்கு தான் நான் என் பொண்டாட்டிய கூட்டிட்டு தனியா போக முடிவு பண்ணிட்டேன். மாப்பிள்ள அம்மா எதுக்கு சம்மதம்? மாமா, அவங்களுக்கு பணம் தான் முக்கியம். நீங்க கொடுத்ததா நான் அந்த பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டேன். அதை பார்த்துதான் அவங்க எங்க வேணா போடான்னு சொல்லிட்டாங்க.
ஏங்க மாமாக்கு இதனால வருத்தம் இருக்காதா என்றாள் மஞ்சு. எனக்கு இந்த ஐடியா கொடுத்ததே அவருதான். போ போய் ரெடியாகு, முதல்ல கோவிலுக்கு போயிட்டு வரலாம். அப்புறம் ரெண்டு நாள் இங்க இருந்துட்டு நாம சென்னைக்கு போலாம். அங்க வீடெல்லாம் பார்த்து எல்லாம் செட் பண்ணிட்டேன். நீ வர வேண்டியதுதான், பாலை காய்ச்ச வேண்டியதுதான், புது வாழ்க்கைய சந்தோஷமா ஆரம்பிக்க வேண்டியதுதான் என்று சிரித்தான் சரவணன். மஞ்சுளா வெட்கத்தோடு உள்ளே ஓடினாள். இதை பார்த்து வெங்கட்ராமன் தனது கண்களை துடைத்து கொண்டு மாப்பிள்ள என்று சரவணன் கைகளை நெகிழ்ச்சியோடு பிடித்து கொண்டார். அன்று உற்சாகமாக கோவிலுக்கு கிளம்பி கொண்டிருந்த மஞ்சுவின் அருகில் வந்து நின்ற சரவணன், இந்தா இத தலையில வச்சுக்க என்று கையில் இருந்த மல்லிகை பூவை அவளிடம் கொடுத்தான். அதை அன்போடு வாங்கி தலையில் வைத்துக் கொண்ட மஞ்சுளாவை பார்த்த சரவணன் அவள் குழிந்த கன்னத்தில் மையை வைத்தான். என்னங்க இது? இது திருஷ்டி பொட்டு. ஆமா, என்ன பார்த்து யாரு கண்ணு வைப்பாங்க? ஏன் ஏ பொண்டாட்டிக்கு என்ன, அவ அழகி. இந்த திருஷ்டி பொட்டு அவ முகத்தழகுக்கு இல்ல, அவ குணத்தோட அழகுக்கு என்று சிரித்தான். அவரோட கண்ணுக்கு நான் எப்பவும் அழகாவே இருக்கணும் கடவுளே என்று அந்த இறைவனிடம் மனதார உருகி வேண்டிக் கொண்டாள் மஞ்சுளா. இத்துடன் அவருக்கு நான் அழகு கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் எப்படி இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.